Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வீட்டில் அங்கே தோப்புக்கு வந்திருக்கோம். தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து மரவள்ளி கிழங்கு செடி, மரவள்ளி கிழங்கு மரச்சினி கிழங்குன்னு சொல்லுவோம். அந்த இது வந்து நிறைய வச்சு விட்ருக்காங்க. இந்த செடியை பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் சின்ன வயசு ஞாபகங்களாக வந்துச்சு. ஸோ அதுதான் அவங்க கூட ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுக்கிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மரவள்ளி கிழங்கு செடி பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ தான் வளரக்கூடிய ஸ்டேஜ் வச்சு விட்டு இது வந்து வளர்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த மண் நிறைய கூட்டி அதில் ஒரு சின்னதாட்ட ஒரு கம்பு மாதிரி வச்சு விடுவாங்க. அதுலேருந்து தான் நல்லா திளுத்து வரும். இதுக்கு வந்து குப்பை நம்ம வந்து சாம்பல் விறகு எரிச்ச சாம்பல் தான் இதுக்கு போடுவாங்க. பெரிய அளவில் இதுக்கு பராமரிப்பு இல்லை. பட் வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மண் கிழங்கு இதில் தான் வைக்கும். இந்த மண் நல்லா கூட்டி வச்சுருக்காங்கல்ல, அந்த மண்ணை கூட்டி வச்சு அதுக்குள்ளே தான் கிழங்கு வைக்கும். அப்பப்போ வந்து அந்த லைட்டாக அந்த மண்ணை மட்டும் கிளச்சி விடுவாங்க ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம். இந்த இலையை வச்சு பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் வந்து அந்த இலைக்கு மேலே இருக்கிறது கொஞ்சமாக முறிச்சிட்டு கையில் வச்சு அப்படியே சுற்றுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இலையை வச்சு நம்ம ஜுவல்ஸ் மாதிரி மேக் பண்ணி நம்ம வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஹல்தி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து ஃப்ளவரில் வந்து ஜுவல்ஸ் மேக் பண்ணி போடுறாங்கல்ல, அது மாதிரி இந்த மரவள்ளி கிழங்கு இலை வச்சே பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸ் மாதிரி மேக் பண்ணலாம். செயின், கம்மல், நெத்தி சுட்டி, பிரேஸ்லெட்லாம் ரெடி பண்ணி போடுவாங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். சின்ன வயசில் அந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கோம்.
கொஞ்சம் பெரிய இலையாக பார்த்து எடுத்துக்கலாம். அப்பா பார்க்கணும் பார்க்கணும், அவ்வளோதான்.
இது கொஞ்சமாக அதில் விட்டு நம்ம இப்படி பிச்சு எடுத்து விரல் இப்படி வச்சுருங்க. இல்லை அம்மா வச்சு தரேன். இல்லை டிங் டிங் டிங். சின்ன வயசுல யாரெல்லாம் இப்படி மரவள்ளி கிழங்கு இலையை வச்சு பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்.
அம்மா இது ஊதுனா இது போவு.
இந்த மரவள்ளி இலையிலே பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன இலையாக இருக்கும். சிலது வந்து இந்த மாதிரி தண்டு கொஞ்சம் வண்ணமாக திக்காக இருக்கிற இலை பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி உடச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு லைட்டாக ஒரு கொஞ்சமாக வந்து உடச்சி ஒரு சைடு இழுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஆப்போசிட் சைடில் வந்து உடச்சி இழுக்கணும். இந்த மாதிரி மாறி மாறி ஃபுல்லாக அந்த கீழே தண்டு அந்த இலை வர வரைக்கும் நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு அந்த இலையிலே மேலே கொஞ்சமாக நம்ம பிச்சு எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி செயின் மாதிரி மேக் பண்ணிக்கலாம். நெக்லஸ் மாதிரி ஒரு ஃப்ளவர் ஜுவல்லரி செட் எப்படி இருக்குமோ அதில் வர மாதிரி எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து சின்ன வயசில் நாங்கள் பண்ணதுனால பாப்பாவுக்கு வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ வந்து அவளுக்குமே எப்படிமா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தால் அவளுக்குமே சொல்லி கொடுத்துருந்தேன். அதுலேயும் பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஒன்று ஒன்றா கையில் போட்டு பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
மரவள்ளி கிழங்கு இலையில பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கையில் வந்து ப்ரேஸ்லெட் மாதிரி, பூ வந்து ரிங் வைக்கிற மாதிரி, நெக்லஸ், நெத்திச்சுட்டி அந்த மாதிரி நிறைய செட் மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணி போட்டு பார்த்தோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சின்ன வயசில் இந்த மாதிரி பண்ணது, அதுக்கப்புறம் வந்து இப்போ பண்ணி பார்த்தது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலாக இருந்துச்சு. இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா அம்மா வந்து தோப்புக்கு வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் இங்கே ஃபுல்லாகவே இங்கே இருந்ததை பார்த்துட்டு தோப்புலேயே பார்த்தீங்கன்னா வாழை இலையெல்லாம் கட் பண்ணிவிட்டு அங்கேயே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம். உளுந்த சோறும் சிக்கன் குழம்பும் வச்சு கொண்டு வந்திருந்தாங்க. அந்த ரெண்டுக்கும் காம்பினேஷனும் சொல்லவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸும் பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா ஜாலியாக போச்சு அன்னைக்கு டே. பார்த்தீங்கன்னா நல்லா உளுந்தஞ்சோறும் சிக்கன் கறியும் வச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே தோப்பில் உட்காந்துட்டு, என்ன அந்த வாய்க்காலில் தண்ணி மட்டும் தான் இல்லை, அது மட்டும் இருந்திருக்கும்னா இன்னும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். இன்னும் சீக்கிரமே அடுத்த ஆற்றுல தண்ணி விட்டுருவாங்க. இன்னும் ஃபுல் டைம் இங்கேயே ஸ்பெண்ட் பண்ணுறா சூப்பராக இருக்கும். இன்றைக்கான டே இந்த மாதிரி தான் போச்சு. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends, bye.